வந்து அவங்க வீட்டுல நான் வீட்டு வேலை செய்யணும். 7வது படிக்கும் போதும் அதே மாதிரிதான். நாங்க 3 பொம்பளை பிள்ளைக்கு அப்புறம் ஒரே தம்பி. அவனை இங்கிலீஷ் மீடியத்துல அப்பவே படிக்க வச்சாங்க அம்மா. அம்மாவுக்கு ஒரு இது என்னன்னா, அவனை கலெக்டர் ஆக்கணும்னு அம்மாவுக்கு ஒரு இருந்துச்சு. அவனை படிக்க வைக்கணும், அதனால நீ ஸ்கூலை விட்டுட்டு நீ வீட்டு வேலைக்கு போகணும்னு சொன்னாங்க. நான் போனேன். எங்க தம்பி அன்னைக்கு படிச்சாங்க, 10th வரைக்கும் இங்கிலீஷ் மீடியம் படிச்சாங்க. அன்னைக்கு அது பெரிய இது. அவனோட 10த்துக்கு 30 நாள் இருக்கு அம்மா இறந்து போயிட்டாங்க. அப்புறம் அவன் பாஸ், அவனும் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு இடத்துல வேலை செஞ்சுக்கிட்டே இந்த எக்ஸாம் எழுதினான். நாங்க எல்லாரும் கிராமத்துக்கு வந்துட்டோம், அவன் மட்டும் மதுரையில இருந்தான். நிறைய சிரமங்களை நாங்க எதிர்பார்த்திருக்கோம். அம்மா இறந்துட்டாங்க, என்ன பண்றதுன்னே தெரியல. பக்கத்துல ப்ரொஃபசர் வீடு இருக்காங்க, மாலதி ராஜகோபாலன் சொல்லிட்டு ஒரு அம்மா. அவங்க வீட்டுல நான் சமைச்சு கொடுத்துட்டு நான் அங்கதான் இருந்தேன். ஆனா மாலதி ராஜகோபால் அவங்க வந்து கலா சமைச்சிட்டியா வா, இந்த புக்ஸ் எல்லாம் வாங்கி படிப்பாங்க. அந்த ப்ரொஃபசர் வீடெல்லாம் படிச்சுட்டு வேண்டான்னு புத்தகத்தை போட்டுருவாங்கல்ல, அந்த புத்தகத்தை வந்து நீ படின்னு சொல்லுவாங்க. நான் படிப்பேன், இதெல்லாம் நான் படிச்சுட்டே இருப்பேன். அப்ப படிக்கும் போது தான் நான் பார்ப்பேன் அந்த எழுத்தாளரோட அனுராதா ரமணன் இவங்க எல்லாம் எழுதும்போது இந்த ஸ்டோரி தான் இதுல இதை விடலாம் நம்ம ஊர்ல இருக்கே, நாமளும் ஏன் எழுத்தாளர் ஆகக்கூடாது அப்படின்ற அந்த யோசனை இருந்துகிட்டே இருக்கும்.